கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளிலும் கூட கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் இன்றைக்கு சொல்கிறார், எஸ்தர் எட்டு பதினாறிலே, இவ்விதமாய் யூதருக்கு வெளிச்சமும் மகிழ்ச்சியும் களிப்பும் கனமும் உண்டாயிற்று என்று சொல்லி வேதம் சொல்கிறது. இந்த வேத வாக்கியத்திற்கு முன்பாக பார்க்கிறபோது யூதர்கள் பலவிதமான நெருக்கத்தோடு பலவிதமான போராட்டங்களோடு கூட அங்கு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகிறது. ஆனால் ஒரு ஏற்ற சூழ்நிலை, ஒரு ஏற்ற காலம் வருகிற போது ஆண்டவர் அந்த சூழ்நிலையை அவர்களுக்கு சாதகமாக மாற்றி அவர்களை ஆசீர்வதிக்கிறார். அவர்களுடைய வாழ்க்கையிலே வெளிச்சமும் அவருடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியும் அவருடைய வாழ்க்கையிலே களிப்பும் அவருடைய வாழ்க்கையிலே கனமும் உண்டாகத்தக்கதாக தேவன் மாற்றுகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பலவிதமான நெருக்கங்கள் போராட்டங்களோடு கூட வாழ்ந்து இனி நான் என்ன செய்வேன் என்று சொல்லி நாம் கலங்கி தவிக்கிற நேரத்திலே ஆண்டவர் காரியங்களை நமக்கு ஜெயமாக மாற்றி கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஆகையினாலே அப்பேற்பட்ட தேவனை நாம் நோக்கி பார்க்கிற போது நிச்சயமாக அவர்களுக்கு செய்த தேவன் நமக்கும் செய்ய வல்லவராக இருக்கிறார். நிச்சயமாக அப்படியே செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன், ஆமேன்.